அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருப்பாடல்களை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரையில் நாம் இருபத்தி மூன்று திருப்பாடல்களை படித்திருக்கிறோம். கடைசியாக நாம் படித்த திருப்பாடல் இருபத்தி மூன்று, ஆண்டவர் நம்மாயர். இப்பொழுது நாம் இன்னொரு திருப்பாடலை எடுத்து படிக்கப் போகிறோம். திருப்பாடல் இருபத்தி நான்கு. இந்த திருப்பாடல் இருபத்தி நான்குல கடவுள் மாட்சிமிகு அரசராக நினைத்து வாழ்த்தப்படுகின்றார். கடவுள் மாட்சிமிகு மன்னர், கடவுள் மாட்சிமிகு மன்னர் என்ற அந்த சொற்றொடர் அடிக்கடி இந்த திருப்பாடலிலே வருவதை நாம் அறிகின்றோம். இந்த திருப்பாடல் இருபத்தி நான்கு தாவீது அரசருக்குரிய திருப்பாவாக இருக்கிறது. கோவில் திருப்பவனி போது இஸ்ராயேல் மக்கள் இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். ஆலயத்திற்கு அவர்கள் ஒரு கூட்டமாக இணைந்து பவனியாக செல்கிற பொழுது இந்த பாடலை எடுத்து அவர்கள் பாடியிருக்கிறார்கள். மேலும் தாவீது உடன்படிக்கை பேழையை பழைய கோயிலுக்கு கொண்டு சென்ற போது இந்த பாடல் பாடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை இருக்கிற அந்த பகுதி எடுத்து படித்து பாருங்கள். திருக்கோவிலுக்கு செல்லுதல், அப்படி செல்லுகிற பொழுது என்ன தகுதி இருக்க வேண்டும் என்ற கருத்தையும் இந்த பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மற்றும் ஏழு ஒன்பது வசனங்கள், வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், கோவில் வாயில்கள் திறக்கப்படுமாறு சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தை நாம் பல்லவியாக கூட எடுத்து செபிக்கலாம். ஆண்டவர் வருகிற பொழுது, மாட்சிமிகு மன்னர் வருகிற பொழுது அந்த திருக்கோயிலுடைய வாயில்கள் திறக்கப்பட வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு விடுக்கப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு பவனியாக சென்றார். அந்த எருசலேமுக்கு பவனியாக சென்ற காட்சியை, நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையிலே நாம் குருத்து ஞாயிறு என்று அந்த குருத்துகள் ஏந்தி கொண்டு பவனியாக செல்கிற பொழுது இந்த பாடல்களை நாம் பாடி வருகிறோம். இது நம்முடைய வழிபாட்டிலே இருக்கிறது. மேலும் இயேசு விண்ணேற்றம் அடைந்த அந்த நாளின் போதும் இந்த திருப்பாடல் பாடப்பட்டு வருகிறது. இப்பொழுது நாம் இந்த திருப்பாடலை சற்று விரிவாக படிப்போம். முதல் வரி, மண்ணுலகம் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை, நில உலகம் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். இந்த பூமி யாருக்கு சொந்தம்? கடவுளுக்கு சொந்தம். கடவுள் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில சொந்தக்காரர் என்று சொல்லும் பொழுது கடவுள்தான் சொந்தக்காரர். நாம் எல்லோரும் கடவுள் கொடுத்த அந்த பூமியை, நிலத்தை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நாம் பயனாளிகள். ஆனால் கொடையாளி யாரு? கடவுள். கடவுள் ஒரு கொடையாளி என்ற வகையில இந்த பூமியை பயன்படுத்த நம்மிடம் கொடுத்திருக்கிறார். மண்ணுலகம் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகம் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். இந்த பூமி கடவுளுக்கு சொந்தமானது, கடவுளின் சொத்து. அந்த சொத்தை கடவுள் நம்மிடம் கொடுத்திருக்கிறார். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். இந்த பூமியை எப்படி கடவுள் கட்டியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த உலகத்தை எப்படி கட்டியிருக்கிறார் என்று சொன்னால், இஸ்ராயலருடைய அந்த ஒரு சிந்தனையின்படி, அவர்களுடைய எண்ணத்தின்படி கடவுள் கடல்கள் மீது இந்த பூமிக்கு அடித்தளமிட்டிருக்கிறாராம். அதைத்தான் கீழ்கடல் என்று சொல்வார்கள். அதாவது இரண்டு கடல்கள் உள்ளதாக அவருடைய ஒரு எண்ணம். கீழ்கடல், மேல்கடல். கீழ்கடல் இந்த பூமியில, மேல்கடல் அந்த வானங்கள். அந்த வகையில அவர்கள் உலகத்தினுடைய அமைப்பை பற்றி கருதி இருக்கிறார்கள். கடவுள் கடல்கள் மீது இந்த பூமிக்கு அடித்தளமிட்டிருக்கிறார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. அடுத்த வசனம், ஆண்டவரது மலையில் ஏற தகுதி உள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் இருக்கக்கூடியவர் யார்? அந்த ஆண்டவருடைய மலை என்றால் சியோன் மலை, ஆண்டவர் இருக்கிற அந்த உன்னதமான ஒரு இடம். அதற்கு ஒரு தகுதி வேண்டும். கடவுளுடைய கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் சில தகுதிகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. நாம் விரும்பியவாறு கடவுளிடம் செல்ல முடியாது. கடவுளும் நம்மிடம் சிலவற்றை எதிர்பார்க்கிறார். மிக முக்கியமாக தூய்மை, நேர்மையான வாழ்வு, இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை முறை, இவையெல்லாம் நமக்கு கட நம்மிடம் கடவுள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஆண்டவரது மலையில் ஏற தகுதி உள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைப்படாத கைகள், மாசற்ற மனம் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர், வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர். கறைப்படாத கைகள், முதலாவதாக கறைப்படாத கைகள், அதாவது குற்றமற்ற வாழ்க்கை நிலை. அடுத்ததாக மாசற்ற மனம், எளிய மனம், ஒரு நேர்மையான உள்ளம். பிறகு பொய்யான தெய்வங்களை நோக்கி வணங்காத, பொய்யான தெய்வத்தை நோக்கி கடவுள் உண்மை தெய்வம் என வணங்காத ஒரு ஒரு நிலை. அடுத்தபடியாக வஞ்சக நெஞ்சோடு நாம் உறவு கொள்ளாத ஒரு வாழ்க்கை. இவையெல்லாம் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறதாக இந்த திருப்பாடல் சொல்கிறது. ஆகவே ஆண்டவருடைய மலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நமக்கு ஒரு தகுதி வேண்டும். இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தகுதியான உள்ளத்தோடு செல்கிற பொழுது நாம் நிச்சயமாக ஆசீர்வாதம் பெறுவோம். ஆசீர்வாதங்கள் பெற வேண்டும் என்றால் நமக்கும் சில தகுதிகள் வேண்டும் என கடவுள் விரும்புவதாக இந்த ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார்.
தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவர்தான் கடவுளிடமிருந்து இவர் நேர்மையாளர், இவர் உண்மையான மனிதர், இவர் கபடற்றவர் என்று தீர்ப்பு பெறுவார். மனிதர்கள் சொல்லுவதல்ல. மனிதர்கள் வெறுமனே புகழுக்காக சொல்லலாம், புகழுக்காக சிலரை அவர்கள் பாராட்டி பேசலாம். ஆனா கடவுள் சொல்ல வேண்டும். கடவுள் ஒவ்வொரு மனிதனையும் அறிகிறார். அவர் அவருடைய அந்த பண்புகளை குணங்களை பார்த்து இவர் நேர்மையாளர், இவர் நல்லவர் என்று கடவுளிடமிருந்து அவர் சிறப்பான ஆசீர்வாதங்களை பெறுவார். அவரே அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே, யாக்கோப்பின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. இந்த பாடல் வரிகளுக்கு பிறகு சேலா என்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. இந்த சேலா என்று சொன்னால் இசை குறிப்பு அல்லது நிறுத்தம் என்று சொல்லலாம். ஒரு ஸ்மால் ஸ்டாப். அந்த வரிகளை நாம் படிக்கிற பொழுது சற்று நிறுத்தி அடுத்த வரிகளை நாம் வாசிக்க வேண்டும். அதாவது கொஞ்ச நேரம் நாம் தியானித்த பிறகு அடுத்த வரிக்கு செல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு குறிப்பு இது. இது ஒரு இசை குறிப்பு என்று சொல்லலாம். ஏழாம் வசனம், வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், தொன்மை மிகு கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள், மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் யார்? கடவுள், ஆண்டவர். அந்த கடவுள் மாட்சியோடு மகிமையோடு வருகிறார், ஆலயத்திற்குள் வருகிறார். உடன்படிக்கை பேழை கூட ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை தான் சுட்டுகிறது. ஆகவே அந்த உடன்படிக்கை பேழை வருகிற பொழுது கடவுள் வருவதாக ஒரு உணர்வு மக்களுக்கு ஏற்பட்டது. ஆகவே வாயில்களே உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள், மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். இந்த மாட்சிமிகு மன்னர் என்ற அந்த வார்த்தை ஐந்து முறை தொடர்ந்து வருகிறது. ஏழாம் வசனத்தில மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். எட்டாம் வசனம் மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ. வசனம் ஒன்பது மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். இறுதியாக வசனம் பத்துல இரண்டு முறை சொல்லப்பட்டிருக்கிறது, மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ, இவரே மாட்சிமிகு மன்னர் என்று முடிவடைகிறது. ஆக இந்த திருப்பாடலிலே மாட்சிமிகு மன்னர் என்ற வரிகள் அடிக்கடி தொடர்ந்து வருவதை நாம் பார்க்கிறோம். கடவுள் மாட்சிமிக ஆண்டவராக, வல்லமையுள்ள கடவுளாக, ஆற்றலுள்ள கடவுளாக இருக்கிறார். அவரை நாம் வழிபடுக வருகின்ற பொழுது தகுதியான உள்ளத்தோடு வழிபட வேண்டும். அவர் வருகிற பொழுது வாயில்கள் திறந்திருக்க வேண்டும். அதாவது நாம் கடவுளை வழிபடுகிற பொழுது நம்முடைய உள்ளத்தின் வாயில்கள் திறந்திருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்தின் வாயில்கள் கடவுளை வரவேற்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். கடவுள் நம்மை தேடி வருகிற பொழுது நாமும் தகுதியான உள்ளத்தோடு அவரை வரவேற்க வேண்டும். இத்தகைய பாடல் கருத்துக்களை கொண்ட இந்த திருப்பாடல் இருபத்தி நான்கு மிகவும் முக்கியமான ஒரு திருப்பாடலாக நாம் கருதலாம். ஆகவே இந்த திருப்பாடல் வழியாக நம்முடைய கடவுளை மாட்சிமிகு மன்னராக ஏற்று நாம் தொடர்ந்து நம்பிக்கை கொள்வோம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். நீரே மாட்சிமிகு மன்னர், இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்ற அரசர். இந்த பூமி உமக்கு சொந்தமானது. நாங்கள் பயன்படுத்துவதற்காக நீர் இந்த பூமியை எங்களுக்கு கொடையாக வழங்கி இருக்கிறீர். உமக்கு நன்றி கூறுகிறோம். அன்பு தந்தையே, நாங்கள் உம்மையே எங்களுடைய அரசராக ஏற்று ஆராதிக்கின்றோம். தகுதியான உள்ளத்தோடு, கறைப்படாத கைகளோடு, மாசற்ற மனத்தோடு ஆண்டவரே நாங்கள் உம்மை வழிபட எங்களை ஆசிர்வதிப்பீராக. இந்த உலகத்திலே ஆண்டவரே நீர் தொடர்ந்து எங்களை ஆட்சி செய்யும். இறை ஆட்சி எங்கள் மத்தியிலே என்றும் இருக்கவும், அந்த இறை ஆட்சி மதிப்பீடுகளை நாங்கள் கடைபிடித்து வாழவும் அருள் புரிய வேண்டுமென எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.